ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி முப்பத்து ஏழு. ஓம் கலௌ பிரத்யக்ஷ தெய்வதாய நமக. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வத்திற்கு நமஸ்காரம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் சத்குரு பாபா. திருப்பதி வெங்கடேச பெருமாளை அவருடைய கோடிக்கணக்கான பக்தர்களும், ஸ்ரீமுருகப் பெருமானை அவரது எண்ணிலடங்கா பக்தர்களும், ஸ்ரீ சபரிமலை ஸ்ரீதர்ம சாஸ்தாவை அவரின் ஆத்மார்த்தமான பக்தர்களும் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக கருதி வழிபடுகிறார்கள். இந்த பக்தர்களுக்கு இந்த தெய்வ வடிவங்கள் அவர்கள் வேண்டும் வரங்களை தந்தருள்வதாலேயே அத்தகைய நம்பிக்கை. பாபாவிடம் வந்த பக்தர்களும் பாபாவை நினைத்து துதித்த மாத்திரத்திலேயே அவர்கள் சங்கடங்கள் தீருவதையும் துயரங்கள் விலகுவதையும் உணர்கிறார்கள். மேலும் பாபாவை மனதில் நிறுத்திவிட்டால் தாங்கள் ஒரு பாதுகாப்பு வளையத்தினுள் இருப்பதான உணர்வு அவர்களுக்கு உண்டாகிறது. இந்த நம்பிக்கை அந்த பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளும் மற்ற மக்களையும் பற்றிக் கொள்கிறது. திருப்பதி வெங்கடேச பெருமாளை மக்கள் கடல் வெள்ளம் போல் அணுகுவது போல சீரடி சாய்பாபாவையும் கோடிக்கணக்கான மக்கள் கண்கண்ட தெய்வமாக கருதி ஆத்மார்த்தமாக வணங்குவதை நாம் இன்றும் பார்க்கலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்.